கோவை மாநகரில் கடந்த ஜனவரி மாதம் முதல் மே மாதம் வரையுள்ள ஐந்து மாதங்களில் ஆன்லைனில் இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தாறு பேர் பணத்தை இழந்துள்ளனர். அந்த தொகை எவ்வளவு தெரியுமா? ஐம்பத்து மூன்று கோடி ரூபாய்க்கு மேல். அதாவது ஐம்பத்து மூன்று கோடியே ஏழு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு ரூபாய் மோசடி ஆசாமிகளால் திருடப்பட்டுள்ளது. ஆனால் அது குறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு கோடியே முப்பத்தோரு லட்சத்து அறுபத்தோராயிரத்து எழுநூற்று ஏழு ரூபாயைத்தான் மீட்டனர். இது தொடர்பாக பதினெட்டு பேரை கைது செய்துள்ளனர். இதில் இரண்டு பேர் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீதி நாற்பத்தி ஏழு கோடியே அறுபத்தொன்பது லட்சம் ரூபாய் இதுவரை மீட்கப்படவில்லை. அந்த பணம் வருமா என்று போலீசாருக்கே தெரியவில்லை.
இப்போ நிறைய scam நடந்துகிட்ருக்கு. நம்ம வேர்ல்டு வைடாக நிறைய scam, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய scam ஆன்லைனில் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதில் மேஜராக பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் scam அப்படின்னு ஒன்றில் மாட்டிடுறோம். ஆக்சுவலாக அது எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இப்போ instagram இல் ஒரு ரேண்டமாக ஒரு டெக்ஸ்ட் வரும், உங்களுக்கு வந்து பார்ட் டைம் ஜாப் வேணும் அப்படின்னா இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த குரூப் வந்து டெலகிராமுக்கு ரீடைரக்ட் பண்ணுறாங்க. டெலகிராம் ஏன் ஸ்பெசிஃபிக்காக அவங்க சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்போ, மோரோவர் டெலகிராமில் வந்து உங்களுக்கு எங்கேருந்து பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஈஸியாக அவங்களால டெலிட் பண்ணிட முடியும். ஸோ அதனால் அந்த டெலகிராமுக்குள்ளே ரீடைரக்ட் பண்ணுறாங்க. ஒன்ஸ் அந்த டெலகிராமுக்குள்ளே அவங்க போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை என்ன அப்படின்னா, அந்த டெலகிராமில் இருக்க ஜாயின் பண்ணக்கூடிய பர்சன் மட்டும்தான் உண்மையாலும் ரியல் பர்சன். அதில் இருக்கக்கூடிய நாற்பது பேருமே அவங்க ஆளுங்களாக இருப்பாங்க. நம்ம உள்ளே போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த நாற்பது பேர்கிட்டையுமே நீங்கள் இவ்வளோ வின் பண்ணியிருக்கீங்க, இவ்வளோ இப்போ அமௌண்ட் வந்து திருப்பி வித்ட்ரா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒரு டூ டேஸ் உங்களுக்கு அந்த டெலகிராமில் வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி நான் டென் லேக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணேன், இல்லை டென் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன், டுவெண்ட்டி தௌசண்ட் வந்தது அப்படின்னு அந்த ஃபார்ட்டி மெம்பர்ஸுமே எல்லாருமே போஸ்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. அப்போ ஒரே ஒரு பர்சன் நம்ம இருக்கவங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்போ ஃபார்ட்டி மெம்பர்ஸ்க்குமே காசு வந்திருக்கு, நம்ம பர்சனலாக யார்கிட்டயாவது கேட்டு பார்ப்போமே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஈவன் அந்த பர்சனலாக கேட்கக்கூடிய ஆளும் அவங்க ஆளுங்க தான். சரி, நீங்களும் நம்பி என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபா இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அவங்க இருபதாயிரம் கொடுப்பாங்க. சரி, இருபதாயிரம் திருப்பி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இருபதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதில் நாற்பதாயிரம்னு சொல்லி அந்த அக்கௌண்ட்டோட ஆப்பில் காட்டும். ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே காமன் பப்ளிக் என்ன நினச்சிட்றோம் அப்படின்னா, கூகுள் பே ஃபோன்பேல ஒரு அமௌண்ட் வந்து காமிக்குது அப்படின்னா நம்ம அக்கௌண்ட்டில் இருக்குது அப்படின்னு நினச்சிட்றோம். ஒரு நம்பர்னு சொல்லி டிஜிட்டலாக வருதுன்னாவே நம்ம அக்கௌண்ட்டில் வந்துருச்சுன்னு நினச்சிட்றோம். அவங்க கிரியேட் பண்ணுற ஆப்லையும் இதே மாதிரி என்ன பண்ணுறாங்க, இருபதாயிரம் போடுறப்ப நாற்பதாயிரம், நாற்பதாயிரம் போடுறப்ப எண்பதாயிரம் அப்படின்னு சொல்லி அந்த அக்கௌண்ட்டில் காசை மட்டும் காட்டுறாங்க. ஒன்ஸ் ஒரு ஃபைவ் லேக் டென் லேக்குன்னு போட்டு இன்வெஸ்ட் பண்ணுற வச்சு அந்த அமௌண்ட் பெரிய லெவலில் வந்ததுக்கப்புறம் அந்த அமௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, கொஞ்சம் மெயின்டெனன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணுற ஆப்ஷனை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி நிறைய scam போயிட்டுருக்கு. சப்போஸ் இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும், இது இந்த மாதிரி தான் ஸ்கேம்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஃபர்ஸ்ட் திங் நீங்கள் வந்து ஒரு கம்பெனியாக அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். மோர் ஓவர் கம்பெனிங்கிறது ஈஸியாக எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ அந்த கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு ஃபிசிக்கலாக அந்த கம்பெனி இருக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் மும்பையில் எங்கேயாவது இருக்குது அப்படிங்கிறாங்கன்னாலும் நீங்கள் ஒரு பத்தாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் மும்பையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை யாராவது இருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு போய் ரியலாக அங்கே ஒரு கம்பெனி இருக்கான்னு செக் பண்ண சொல்லுங்கள்.
டார்கெட் பண்ணுறதே பார்த்தோம்னா மோர் ஓவர் ஸ்டூடெண்ட்ஸை தான் டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அதுலேருந்து வெளியில் வரணும்னா ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் கம்பெனி இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும்.
இது குறித்து கோவை சைபர் கிரைம் போலீசார் கூறியதாவது: கோவையில் ஆன்லைனில் பணத்தை இழந்த பெரும்பாலானவர்கள் நன்கு படித்த இளைஞர்கள். வாட்ஸ்அப், instagram ஆகியவற்றில் மோசடி ஆசாமிகள் பகுதி நேர வேலை வேண்டுமா என்ற ஆசை வார்த்தை கூறி ஒரு லிங்க் அனுப்புகிறார்கள். அந்த லிங்கை ஓபன் செய்து உள்ளே சென்றால் கமெண்ட் கொடுப்பது மற்றும் வீடியோக்களை போஸ்ட் செய்தால் அதற்கு மோசடி ஆசாமிகள் சிறிய தொகையை நம் வங்கிக் கணக்கில் போடுவார்கள். இது சின்ன மீனை காண்பித்து பெரிய மீனை பிடிக்கும் வேலை. பெரிய தொகையை நீங்கள் அவர்களுக்கு அனுப்பும் போது வங்கி கணக்கை மோசடி ஆசாமிகள் முடக்கி பணத்தை எடுத்து விடுவார்கள்.
செகண்ட் என்ன நடக்குது அப்படின்னா, நமக்கு வந்து பார்சல் வருது வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பார்சலில் உங்களோட அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ட்ரக் ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம காமன் பப்ளிக்குக்கு ஒரு கால் வருது அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருமே பயந்துருவோம். எப்போவுமே ஒரு ஸ்கேமை எப்படி இனிஷியேட் பண்ணுவாங்கன்னா, ஒன்று நம்மக்கிட்ட பயம் உருவாக்குவாங்க. அந்த பயத்தை வச்சு அவங்களே அந்த பயத்துலேருந்து வெளியில் கொண்டு வர ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசி பேமெண்ட்டை வாங்குவாங்க. ஒரு பார்சல் வந்திருக்கு, அதில் வந்து ட்ரக் ப்ராடக்ட் இருக்குது, அதை வந்து நாங்கள் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு உள்ளே எடுத்துட்டோம். ஸோ அதுலேருந்து ரீசால்வ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ பேமெண்ட் பண்ணணும், நாங்களே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரோம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு scam பண்ணுறாங்க. நீங்கள் எந்த ஒரு பார்சல் ஆஃபீஸ்லேருந்து கால் வந்து இதில் ட்ரக் ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஆஸ் அ கன்சியூமராக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா தாராளமாக நீங்கள் கன்சியூமர் கோர்ட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நியர்பை ஸ்டேஷன், நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச நம்பர் இருக்குது, one nine three zero. So call பண்ணி இந்த மாதிரி ஒரு நம்பர்லேருந்து கால் வந்திருக்கு, எனக்கு ஒரு டவுட் இருக்குது, நீங்கள் வெளி வெரிஃபிகேஷன் பண்ணுங்கன்ட்டு நீங்கள் அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துர்லாம்.
மோசடி ஆசாமிகள் சட்ட ரீதியாக புகார்தாரர்களை மிரட்டியும் பணத்தை தங்கள் வங்கி கணக்கிற்கு மாற்றுகின்றனர். மேலும் போலீஸ் ஸ்டேஷன் போல் செட்டிங்ஸ் போட்டு அதில் போலீஸ் அதிகாரி உடை அணிந்து வீடியோ காலில் இளைஞர்களை தொடர்பு கொண்டு, நாங்கள் மும்பை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து பேசுகிறோம், உங்கள் பேருக்கு ஒரு கூரியர் வந்திருக்கு, அதை சந்தேகத்தின் பேரில் பிரித்து பார்த்தப்போ அதில் போதைப் பொருள் இருக்கிறத கண்டுபிடிச்சோம், அதனால் உங்கள் மேலே போதைப் பொருள் கடத்தல் வழக்கு பதிவு செய்யாமல் இருக்கணும்னா இவ்வளவு பணத்தை நாங்கள் சொல்கிற வங்கி கணக்குக்கு மாற்றுங்க என்று மிரட்டும் தொனியில் பேசி பணத்தை கறந்துள்ளனர்.
நம்மளை விட அதிகமாக scam பண்ணுறவங்க வந்து பெரிய லெவலில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு நம்மளோட ஒரு கால், ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கால் வரும். அந்த காலில் வந்து உங்கள் நம்பரில் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ஏதோ ஒரு நம்பர், லைக் உங்களோட ஐடி ப்ரூஃபில் கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு நம்பர் வந்து scam ஆகிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த அதை யூஸ் பண்ணி ஒரு டெரரிஸ்ட்டுக்கு கால் போயிருக்கு, அதனால உங்களை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் வருவாங்க, வித்தின் ஒரு டூ ஹவர்ஸில் வருவாங்க. அண்ட் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா மொபைல் ஃபோன்ஸுமே வந்து ஃப்ரீஸ் ஆக போகுது, ஆர் அது டிஸ்கனெக்ட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்கேமை இனிஷியேட் பண்ணுவாங்க. இல்லை போலீஸ் வர போகிறாங்க அப்படின்னா, சார் அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்போம். அந்த வார்த்தைக்காக தான் அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க போலீஸுங்கிறத க நிரூபிக்கிறக்காக அவங்க சைடில் ஒரு வீடியோ கால் இனிஷியேட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், ஏன்னா எங்ககிட்ட தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எங்ககிட்டயே வந்து அட்வொகேட்ஸும் இருக்காங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு காலை கனெக்ட் பண்ணுவாங்க. நம்ம வீடியோ காலில் பார்க்குறப்ப ஆக்சுவலாக ஒரு ஆப்போசைட்டில் போலீஸ் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க போலீஸ் ட்ரெஸ்ஸே போட்டு பக்கத்துலேயே அட்வொகேட் இருப்பாங்க. செட்டப்பும் வந்து ஒரு ஸ்டேஷனோட செட்டப்லேயே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்பிடுவோம். ஒன்றும் இல்லை, இந்த கேஸை நம்ம ரீசால்வ் பண்ணோம் அப்படின்னா இவ்வளோ பேமெண்ட் நம்ம பே பண்ணீங்க அப்படின்னா இந்த கேஸையும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம், அண்ட் உங்கள் மேலே கேஸ் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்துப்போம் அப்படிம்பாங்க. இதை மெயினாக டார்கெட் பண்ணுறது யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னா instagram ஐ மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நிறையா சேல்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் நடக்குது. பெரிய கம்பெனிலேருந்து சின்ன கம்பெனி ஸ்டார்ட் அப் வரைக்கும் இப்போ எல்லாருமே instagram இல் தினம் வந்து லேக்ஸில் டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனிஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி கம்பெனிஸை டார்கெட் பண்ணி தான் இந்த ஸ்கேமை நடத்துகிறாங்க. அண்ட் அது இல்லாமல் காமன் பப்ளிக் உங்களோட மொபைல் வச்சுருக்கீங்க அப்படின்னா மொபைல் நம்பர் ரேண்டமாக, அப்போ இந்த மொபைல் நம்பர்லாம் எப்படி வெளியில் போகுது அப்படின்னு கேட்டால் நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷன். ஸோ நம்ம நிறைய இடத்துக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்துருப்போம், இதனால மொபைல் நம்பர்ஸ் எல்லாமே வெளியில் போகுது. அண்ட் நம்ம டேட்டாவை எப்போவுமே வந்து கொஞ்சம் சேஃபாக வச்சுக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு scam ஏதாவது கால் வருது அப்படின்னா தயவு செஞ்சு ஃபஸ்ட்டு பயப்படாதீங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் இருக்குது, அது கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு scam என் என் மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க, உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணி சொல்ல சொல்லுங்கள். And then cyber crime dot gov dot in அப்படிங்கிற ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலில் நீங்கள் டேரெக்டாக வந்து கம்ப்ளைண்ட் லான்ச் பண்ணலாம். ஸோ இது ரெண்டு மட்டும் மைண்டில் வச்சுட்டு எப்போவுமே பயப்படாமல் அடுத்த லெவல் என்ன ஸ்டெப் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சிங்கன்னா தாராளமாக எவ்வளோ பெரிய ஸ்கேமாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களை செக்யூர் பண்ணிக்கலாம்.
இந்த மாய வலையில் பெரும்பாலும் கல்லூரி மாணவர்கள், இல்லத்தரசிகள் சிக்கி பணத்தை இழக்கிறார்கள். அந்த இடைப்பட்ட மூன்று நாட்களில் வங்கிக் கணக்கில் உள்ள மொத்த பணத்தையும் மோசடி ஆசாமிகள் சுருட்டி விடுகிறார்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். நம் கணக்கிலிருந்து மற்றொரு வங்கிக் கணக்கிற்கு மாற்றியவுடன் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் புகார் அளித்தால் அந்த பணத்தை திரும்ப பெற வாய்ப்புள்ளது. அதற்கு மேல் தாமதித்தால் அந்த பணம் திரும்ப கிடைக்காது என்று போலீசார் கைவிரிக்கிறார்கள். அதனால்தான் கோவையில் பறிபோன ஐம்பத்து மூன்று கோடி ரூபாயில் பத்து சதவீதம் பணம் கூட திரும்ப பெற முடியவில்லை.